சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். விருது பாராட்டு நிகழ்ச்சிகளில் வயது வந்த மகளிரின் மற்றும் மாற்றான் மனைவியின் தோள்களில் வயது வந்த ஆண் கைகளை போடலாமா? கட்சிக்காக, ஓட்டுக்காக, ஆட்சிக்காக பரிசு பெயரில் தூண்டில் தங்க நகை மற்றும் பல பொருள்களை இலவசமாக தந்து வயது வந்த மகளிரின் மற்றும் மாற்றான் மனைவியின் தோள்களில் வயது வந்த ஆண் கைகளை போட்டு மகளிர்களின் திறமையை பாராட்டுவது போல், வாழ்த்துவது போல் போட்டோ ஷூட் எடுத்து கட்சிக்காக, ஓட்டுக்காக, ஆட்சிக்காக விளம்பரங்கள் செய்வது வெளிநாட்டு மத மொழி பண்பாடா? இந்திய மத தமிழ் பண்பாடா? உலகில் எந்த மத மொழி பண்பாடு? ஜனாதிபதி, பிரதமர், கவர்னர், முதல்வர் விருதுகளை தகுதியான மக்களுக்கு ஜனாதிபதி, பிரதமர், கவர்னர், முதல்வர் வழங்கும் பொழுது ஜனாதிபதி, பிரதமர், கவர்னர், முதல்வர் விருதுகள் வாங்குவோரின் தோள்களில் கைகளை போட்டு நல்வாழ்த்து சொல்லி பாராட்டி போட்டோ ஷூட் எடுக்கலாமா? முன்பு கவர்னர் பெண்களின் தோளில் தட்டி கொடுத்து பெண்களின் திறமையை பாராட்டியது பாலியல் சீண்டலாம். இப்போது ஒரு கட்சித் தலைவர் பெண்களின் தோளில் கை போட்டு பெண்களின் திறமையை பாராட்டினால் பாலியல் சீண்டல் இல்லையாம். விருது பாராட்டு நிகழ்ச்சிகளில் வயது வந்த மகளிரின் மற்றும் மாற்றான் மனைவியின் தோள்களில் வயது வந்த ஆண் கைகளை போடலாமா? விருது பாராட்டு நிகழ்ச்சிகளில் வயது வந்த ஆணின் மற்றும் மாற்றாள் கணவனின் தோள்களில் வயது வந்த மகளிர் கைகளை போடலாமா? சகோதர சகோதரி தமிழர்களே, தமிழர்களின் மொழியை காப்பது போல் தமிழர்களின் இளங்களை, கோயில்களை, இலக்கியங்களை, கலாச்சாரங்களை, பண்பாடுகளை காப்போம், காப்போம்.